ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் MCPA tutorial Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, HDFC credit card மூலமாக எப்படி வந்து நம்மளுக்கு டிடிஹெச்சோட ரீசார்ஜ் வந்து எப்படி பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பேடிஎம், கூகுள் பே அதிலே வந்து டிடிஹெச் வந்து ரீசார்ஜ் வந்து நம்ம பார்த்துருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி நம்மளே மேனுவலாக போயிட்டு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆப்ஷன் எப்படின்னா, உங்களோட HDFC credit card இருந்தால் போதும் உங்களுக்கு. அது மூலமாக நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மாதத்துக்கு, ஒரு 12 மாதமோ 10 மாதமோ, நீங்கள் எந்தெந்த மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறமோ அந்த ரீசார்ஜ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கிரெடிட் கார்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் வந்து ஒரு 200 ரூபாய்க்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா, அதே போல் உங்களுக்கு எந்தெந்த நீங்கள் எத்தனை மந்த்துக்கு நீங்கள் செட் பண்ணுறீங்களோ அந்தந்த மந்த்துக்கு ஆட்டோமேட்டிக்காக 200 ரூபாய்க்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கிரெடிட் கார்டுலேருந்து ரீசார்ஜ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இதுக்காக போய்ட்டு உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்ல. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோவில் போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் நெட் பேங்கிங் லாகின் பண்ணிவிட்டு கார்ட்ஸில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கார்ட்ஸில் ஓப்பன் பண்ணோடனே இதில் டிரான்சாக்ட் அப்படி ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அதில் கீழே பாருங்கள் லாஸ்ட்டில் ஸ்மார்ட் பே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு சைடில் வரும். இதில் கீழே வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தனியாக ஒரு நியூ டேப் ஒன்று ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸிஸ்டிங் ஸ்மார்ட் பே அக்கௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும் மேலே. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஸ்மார்ட் பேயில் வந்து நீங்கள் எந்த கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து பண்ணியிருந்தீங்கன்னா மேலே வந்து காட்டும். அப்படி நீங்கள் புதுசாக பண்ணதுன்னா கீழே இருக்குது பார்த்தீங்களா, ஆட் ஏ ஸ்மார்ட் கார்டு அக்கௌண்ட், அதை கொடுத்துட்டு அந்த கார்டு நம்ம சூஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஸ்மார்ட் பே அக்கௌண்ட் அப்படின்னு காட்டும். இதில் வந்து அலாட் இன்ஃபர்மேஷன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த இதில் வந்து உங்களுக்கு அலாட் இன்ஃபர்மேஷன் வரணுமோ அந்த மெயில் ஐடியோ அந்த மொபைல் நம்பரோ கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் ஒன்று கொடுத்துருந்தீங்கன்னா அது கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது நீங்கள் எந்த மொபைல் நம்பர் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு பேமெண்ட் எப்பப்பெல்லாம் டிடெக்ட் ஆகுதோ அப்படின்னு இல்லைன்னு உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தெரியும். அது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அதெல்லாம் சூஸ் பண்ணிக்கோங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கார்டு டீட்டெயில் கேட்கும், அதையும் கொடுத்துக்கோங்க. கார்டு டீட்டெயில், அதோட எக்ஸ்பைரி டேட் அதெல்லாம் காட்டும். அதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துவாங்க. Please enter valid mail address, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட கரெக்டான மெயில் அட்ரஸ் கொடுங்க.
ஓகே, நான் இப்போ செக் பண்ணிக்கிறேன். அதாவது மேலே என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அதே மெயில் ஐடி இதில் கொடுக்கக்கூடாது போல். நான் மறுபடியும் கொடுத்து பார்க்குறேன். அதாவது பாருங்கள், டிஃப்ரெண்ட் மெயில் ஐடி வந்து யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதாவது அடிஷ்னல் மெயில் ஐடி வந்து வேறு மெயில் ஐடி வந்து யூஸ் பண்ண சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் மேலே ஒரு மெயில் அது இருக்குது பார்த்தீங்களா, அது இல்லாமல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிஷ்னல் மெயில் ஐடி வேறு ஏதாவது உங்களுக்கு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் மெயில் ஐடி நான் வச்சுருந்தீங்கன்னா அந்த மெயில் ஐடி கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் எரர் வரும். அதாவது ப்ளீஸ் என்டர் ஒரு டிஃப்ரெண்ட் மெயில் ஐடின்னு கேட்குது. அதனால் சொல்கிறேன், அடிஷ்னல் மெயில் ஐடி ஒன்று கொடுத்துக்கோங்க. மேலே மெயில் அதில் வந்து தனியாக ஒன்று கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அது தனித்தனியாக மெயில் ஐடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கார்டு டீட்டெயிலாம் ஃபில்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் எல்லாம் காட்டும். இதில் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், இந்த மாதிரி காட்டும். Electric bill, telephone bill, mobile bill, gas bill அதெல்லாம் காட்டும். இதில் நம்ம அது தேவையில்லை. இது my biller அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஆட் பில்லர் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஆட் பில்லர்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போதைக்கு இது நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து இப்போ வந்து டிடிஹெச் தான் பண்ண போகிறோம். அதாவது கேஸ் பில்லாம் எதுவும் பண்ணுறதில்ல. அதனால் இதில் கீழே ப்ரீபெய்ட் ரீசார்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டிடிஹெச் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கீழே இதில் கேட்குற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துவாங்க ஒன் பை ஒன்னாக. இதில் வந்து அதாவது டிடிஹெச் ஆப்ரேட்டர், உங்களுக்கு எந்த நீங்கள் டிடிஹெச் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்ரேட்டர் நேம் கூட கொடுத்துவாங்க. அதாவது வீடியோகான்னா வீடியோகான், ஏர்டெல்னா ஏர்டெல், நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது கொடுத்துவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட சப்ஸ்கிரைப் நம்பர், அதாவது நீங்கள் எப்படி நீங்கள் உங்களோட டிடிஹெச் வந்து ரீசார்ஜ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, சப்ஸ்கிரைப் நம்பர், அந்த சப்ஸ்கிரைப் நம்பர் கொடுத்துவாங்க. அதே நம்பர் மேலே என்ன நம்பர் நீங்கள் சப்ஸ்கிரைப் நம்பர் கொடுத்தீங்களோ அதே கீழே கன்ஃபார்ம் சப்ஸ்கிரைப் நம்பர், அதுலேயும் உங்களோட சப்ஸ்கிரைப் நம்பர் கொடுத்துவாங்க. ஓகேங்களா? அந்த சப்ஸ்கிரைப் நம்பர்லையும் கொடுக்கணும், அதிலே கன்ஃபார்ம் சப்ஸ்கிரைப் நம்பர் அதுலேயும் உங்களோட சப்ஸ்கிரைப் நம்பர் கரெக்டாக பார்த்து கொடுத்துவாங்க. நீங்கள் வேறு என்ன மாற்றிட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரீசார்ஜ் ஆகிடும். நீங்கள் கொடுக்கும்போது ஒன்ஸு கரெக்டாக உங்களோட சப்ஸ்கிரைப் நம்பர் பார்த்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு கேட்கும், அந்த மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேக்கேஜ் வந்து நீங்கள் மந்த்லி நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பேக்கேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் 200 யூஸ் பண்ணுறீங்களா, 500 யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை 100 யூஸ் பண்ணுறீங்களா, அதாவது உங்களோட பேக்கேஜ் சம்மந்தம் உங்களுக்கு எவ்வளோக்குள்ளே நீங்கள் ரீசார்ஜ் மந்த்லி பே பண்ணீங்களோ அந்த இதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு இதில் கீழே பாருங்கள், செலக்ட் ஃப்ரம் டேட் அப்படின்னு கேட்கும் பார்த்தீங்களா. நீங்கள் எந்த டேட்லேருந்து, அதாவது ஃப்ரம் டேட் பார்த்துங்க, கரெக்டாக நோட் பண்ணுங்கள். ஃப்ரம் டேட் அதாவது நீங்கள் எந்த டேட்லேருந்து ஆரம்பிக்க போகிறீங்க, அதாவது இன்றைக்கி டேட்லேருந்து ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அப்படி இன்றைக்கி டேட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் செலக்ட் டு டேட், அதாவது நீங்கள் எந்த டேட் வரைக்கும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் செலக்ட் ஃப்ரீக்வன்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எந்த, அதாவது மந்த்லியா பயோ மந்த்லியா அப்படின்னு கேட்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லினா மந்த்லி கொடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ என்னோடய ஃபஸ்ட்டு நான் அந்த ஃப்ரம் டேட்டில் வந்து என்னோடய டேட் கொடுத்துக்கிறேன்.
எந்த டேட்டோ அந்த டேட் வந்து கொடுத்துவாங்க. டேட்டு கொடுத்துட்டு டூ டேட்டில் நீங்கள் எந்த மந்த் வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட டிடிஹெச் வந்து ரீசார்ஜ் பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்கள் வந்து வேணா கூட நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டா உங்களுக்கு டிடிஹெச் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த மந்த்துக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பேமெண்ட் ஆகிடும். கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஃப்ரீக்வன்சியில் உங்கள் மந்த்லி கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு இதில் கீழே சப்மிட் ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுக்கறதுக்கு முன்னாடி கீழே ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வீடியோ பார்க்காதவங்க யாராவது இந்த மாதிரி டிடிஹெச் ரிஜிஸ்டர் வந்து உங்களோட கிரெடிட் கார்டில் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா, அதாவது பேங்க் மூலமாக நீங்கள் வந்து பண்ண போகிறீங்கன்னா உங்களோட பேங்க்கோட கஸ்டமர் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களோட ஐஜி கோடு, எல்சி கோடு அப்படின்னு ரெண்டு கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா கீழே அவங்க கோடு கேட்பாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு தான் வந்து எனக்கு இந்த மாதிரி கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணி இந்த மாதிரி பேமெண்ட் பணத்தை பற்றி யூஸ் பண்ணார். ஸோ அவருக்கு கிரெடிட் வரணுன்றதுக்காக ஃபார் பேங்க் யூஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அவரோட கோடு, அதாவது IG code, sorry LG code, LC code, அவர் அவங்களோட கோடு வந்து கொடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து எனக்கு அவங்க தான் இந்த மாதிரி ஸ்டெப்பு சொன்னாங்க. அது சொன்னதை சரி நீங்களும் தெரிஞ்சுக்கலாமே, இதுக்கு தனியாக வேறு ஏதாவது பேங்க் கஸ்டமர் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதோட இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்தலாமேன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக மேக் பண்ணுறேன். நீங்கள் வந்து புதுசாக இந்த மாதிரி வீடியோ வந்து பார்த்து பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அந்த ஃபார் யூஸ் பேங்க்கில் வந்து அந்த எல்ஜி கோடு, எல்சி கோடு அது வந்து நீங்கள் பண்ண தேவையில்ல. நீங்கள் டேரெக்டாக சப்மிட் கொடுத்து அந்த மேலே இருக்கிற மட்டும் நீங்கள் சப்மிட் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இதில் கன்ஃபார்ம் கொடுத்துவாங்க. எல்லாம் கரெக்டாக பார்த்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். அதாவது டிடிஹெச் ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல், அதாவது ரீசார்ஜ் டைப் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா DTH operator, subscribe number, mobile number, amount, date, அதாவது நீங்கள் எந்த டேட்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் எந்த டேட் வரைக்கும் நீங்கள் உங்களோட டிடிஹெச்சுக்கு வந்து ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா அந்த டேட் இருக்கும். அந்த டீட்டெயில் எல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா மந்த்லியா இதுலையா அப்படி எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பேமெண்ட் வந்து இதாகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு ரீசார்ஜ் ஆகிடாது. அதாவது 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் ஆகும். அப்படி கீழே பாருங்கள், ப்ளீஸ் நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ நீங்கள் ராங் நம்பர், அதாவது உங்களோட சப்ஸ்கிரைபர் நம்பர் வந்து நீங்கள் தப்பாக கொடுத்துட்டீங்கன்னா, சப்போஸ் அப்படி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிறதுக்கு ரீஃபண்ட் ஆகிறதுக்கு 2 ஒர்க்கிங் டேஸ், அதாவது 2 ஒர்க்கிங் டேஸ் ஆகும். ஓகேங்களா? அதான நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது கரெக்டாக பார்த்து கரெக்டாக கொடுத்துவாங்க. அதுக்கடுத்தது மோஸ்ட்லி எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த ரீசார்ஜ் இது வந்து உங்களுக்கு டிடிஹெச் வந்து ரீசார்ஜ் ஆகிறதுக்கு 3லேருந்து 5 நாள் வரைக்கும் ஆகும். கரெக்டாக பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ வந்து ரெக்வஸ்ட் தான் கொடுத்துக்கிறீங்க, அவங்க வந்து சப்மிட் கொடுத்து அவங்க வந்து கன்ஃபார்ம் கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து இது ஆக்டிவேட் ஆகும்.
ஓகேங்களா? அந்த நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த ப்ளீஸ் நோட்டில் வந்து எல்லாத்தையும் பார்த்து கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் நான் மோஸ்ட்லி நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தப்பும் வராது. அதனால் நீங்கள் அந்த ப்ளீஸ் நோட்டு உங்களுக்கு தேவைப்படாது. ஓகேவா? அந்த கைடு அந்த வந்து உங்களுக்கு தேவைப்படாது. நீங்கள் வந்து டேரெக்டாக கொடுத்தவே நீங்கள் பண்ணலாம். ஓகே, மோஸ்ட்லி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வேறு ஏதாவது சந்தேகம்னா கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய யூடியூப்பில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி உடனே உங்களுக்கு ரிப்ளை வரணும்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஆன்சரை வந்து நான் உடனே உங்களுக்காக நான் அதை போடுவேன். அது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதெல்லாம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா இது கீழே சைடில் ஒரு ஆப்ஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷன்லாம் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதில் வந்து ஆட் பில்லர் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே சொல்கிற மாதிரி அதை வந்து புதுசாக வந்து பணத்தை வந்தால் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வியூ பில்லர்னால் நீங்கள் வந்து எத்தனை பில்லு இது வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்களோ அத்தனை பில்லு வந்து நீங்கள் அந்த வியூ பில்லர் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கீழே அந்த ப்ரீபெய்ட் ரீசார்ஜில் வந்து டிடிஹெச் அதெல்லாம் சொல்லியாச்சு. அந்த வியூ, டெலீட், மாடிஃபை அதெல்லாம் பார்த்து ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியூ ஸ்டாப் ஷெட்யூல் ரீசார்ஜ் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, மோஸ்ட்லி உங்களுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதாவது நான் விட்டு இருந்தால் உங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் இதெல்லாம் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு மேலே இந்த வீடியோ உங்களுக்கு போட்டால் உங்களுக்கு போர் ஆகிடும். அதாவது எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜோ இது கீழே ஸ்லைட் ஆகுது பார்த்தீங்களா, இதில் எந்த சோஷியல் மீடியா இருந்தாலும் உங்களோட கமெண்ட் வந்து நீங்கள் எனக்கு தெரிவிக்கலாம். அப்படி தெரிவித்தா நான் உடனே உங்களுக்கான ரிப்ளை கொடுப்பேன். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த இதெல்லாம் சைடில் இருக்கிற ஆப்ஷன் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே வந்து பாருங்கள், இதில் பேமெண்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். கொடுத்துட்டு இதில் மேலே பில் செலக்டர் அதை கொடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நீங்கள் எது வரைக்கும் பண்ணீங்களோ அதெல்லாம் காட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் பண்ணேன், புதுசாக பண்ணேன், அதனால் எனக்கு எதுவும் ஷோ ஆகலை. நீங்கள் ஆல்ரெடி அந்த பேமெண்ட் வந்து எனக்கு டிடெக்ட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் ஷோ ஆகும். ஆள் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிச்சை, அதாவது நீங்கள் இது முன்னாடி பேமெண்ட் பண்ண ஹிஸ்ட்ரி எல்லாமே இதில் வந்து ஓப்பன் ஆகும். இது மூலமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோதான், முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.